உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
கேரள மாநிலம் திருவனந்தபுரம் அருகே மீன்பிடிக்க சென்ற படகு கவிழ்ந்து மூன்று மீனவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய காட்சிகள் சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. பரபரப்பான அந்த காட்சியை பார்ப்போம். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் பிரசாத் வழங்கிட கேட்கலாம். பிரசாத், வணக்கம். அந்த மூன்று மீனவர்கள் தற்பொழுது எப்படி இருக்கிறார்கள்? மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். கேரள மாநிலம் திருவனந்தபுரம் அருகே முதலப்புழை பகுதியிலிருந்து ஏராளமான மீனவர்கள் நாட்டு படகில் தினந்தோறும் காலையில் மீன்பிடிக்க செல்வது வழக்கம். அந்த பகுதியில வந்து அடிக்கடி கடல் சீற்றமாக காணப்படும் என்பதால் சில நேரங்களில் படகு கவிழ்ந்து மீனவர்கள் உயிரிழப்பும் காயங்களோட மீனவர்கள் தப்பிய சில சம்பவங்களும் அந்த பகுதியில் நடந்துள்ளது. இப்போ கடந்த ரெண்டு நாட்களாக கடல் அலை சீற்றமாகவும் அதே போன்று கள்ளக்கடல் தன்மையும் உள்ளதாக ஏற்கனவே கேரள அரசு எச்சரித்திருந்தது. இந்த நிலையில இன்று காலை ஏழு மணிக்கு பெருமாந்துறை அப்பகுதியைச் சேர்ந்த சவாத் என்பவருடைய நாட்டு படகுல ஒரு மூணு மீன்பிடிக்க சென்றார்கள். சிறிது தூரம் செல்லும் போது எழுந்த ஒரு சீற்றமான அலையில் படகு தலைகீழாக கவிழ்ந்து மூன்று பேரும் கடல் நீருக்குள் மூழ்கினார்கள். இதனால் அவர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருந்த போது அவ்வழியாக சென்ற மற்றொரு படகில் இருந்த மீனவர்கள் உடனடியாக அந்த பகுதிக்கு சென்று மூன்று மீனவர்களையும் மீட்டு கரையேற்றினார்கள். இதனால் அதிர்ஷ்டவசமாக அந்த மூன்று மீனவர்களுமே எந்தவித பாதிப்பும் இல்லாமல் தப்பியிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி பிரசாத்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.